Crazy funny. அம்மா சோ ஃபனி. அம்மா என்ன சொன்னாலும் <laughs> நான் சிரிப்பேன். அம்மா எப்பவுமே பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கொக்கு தலையில வெண்ணெய் வைக்கிறதுதான்.
என்ன பழமொழி ரொம்ப சொல்லுவாங்க?
அந்த கதை ஃபுல்லா சொன்னாங்க, நான் சிரிச்சுட்டே இருக்கேன். அண்ட் then எண்ணெய் தேய்ச்சி மணல உருண்டாலும் ஒட்டுறதான் ஒட்டும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அம்மா இந்த மாதிரி நிறைய சின்ன சின்னது வச்சிருக்காங்க. எனக்கு எப்பவுமே சிரிப்ப வைப்பாங்க.
ஓகே.
சோஷியல் ஆமா, எல்லார்கிட்டயும் பேசுவாங்க. ரோட்ல போறவங்க ஃப்ரெண்ட் பிடிச்சிடுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க வீட்ல போவோம். அதுக்கப்புறம் அவங்களோட பையன் கல்யாணத்துக்கு போவோம். அதுக்கப்புறம் அந்த பையன் கல்யாணத்தோட சீமந்தத்துக்கு போவோம். அதுக்கப்புறம் அந்த சீமந்தம்ல இருந்து அந்த குழந்தையோட கிராஜுவேஷனுக்கு போவோம்.
ஓகே.
அந்த மாதிரி நிறைய அது ஆக்சுவலி நிஜமா இருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்க.
ம்.
உலகம் முழுக்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ நானும் எப்பவுமே விசிட் பண்ணுவேன், பேசுவேன்.
ம்.
அது ரொம்ப நல்லா இருக்கும். I think talented தான் எல்லாம் டிஸ்கிரைப் பண்றது. ஏன்னா என்ன பண்ணாலும் அவங்க சூப்பரா பண்ணுவாங்க.
ம்.